காஞ்சிகேசன் பேசுகிறேன். நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னா, இந்த மாமன் ரோடு தாண்டி இப்படி போனால் உத்தரமேரூர், அது போதுங்க. அந்த வழியாக போனால் உத்தரமேரூர் போவோம். இங்கே ஒரு காஃபி தோட்டலான்னு வந்திருக்கேன். தாயில் பட்டண கிருஷ்ணா, எவ்வளோ பெரிய பால் பூத்து மாதிரி இருக்காங்க. இங்கே தான் உள்ளே போயிருக்காங்க, டிஃபன் சாப்பிட போயிருக்காங்க. இங்கே சைவ உணவகம் இது நல்லாயிருக்கு ஏரியா சுற்றி. அங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து ஜூனியர் கப்பண்ணான்னு ஒரு 1960 அப்படின்னு ஹோட்டல், அது ஒரு டீ கடை மாதிரி இருக்குது. இங்கே ஏதோ இந்த ரோடு வேலை நடக்குது, நல்லா இருக்குங்க இங்கே. இது வெஜ்ஜு ஹோட்டலு தான். இது பாருங்கள், தட்டு இட்லி, தோசை, சாப்பாடு, கலவை சாதம் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் மீந்து போனால் இதில் தான் செய்வாங்க போலுது. எல்லாம் எடுத்து விட்டால் கலவை சாதம் ஆகிடும். நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளே போகலாமா? தாயில் பட்டினி கிருஷ்ணா பண்ணை. இப்போ கொஞ்சம் இருங்க, அங்கேயும் போகலாம். சும்மா நான் கொஞ்சம் டைம் இருக்குது, அதுதான் அப்படியே வந்துட்டேன். சைவ உணவகம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது பாருங்க. கருப்பு திணை, வரகு, சாமை எல்லாம் இங்கே விற்கிறாங்க. மட்டை அரிசி, மாப்பிள்ளை சம்பா எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து ஏதோ இது ஒரு ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளே போகலாமா? நல்லா இருக்குமா? வரலாற்றின் சுவை மீண்டும் உங்களை தேடி. நல்லாயிருக்கும். எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம், காஃபிலாம் இங்கே. டிஃபன் ஐட்டம், மிக்சர் ஐட்டம் எல்லாமே இருக்குது. சுய சேவை தான் இங்கே, எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தாங்க. நல்லா இருக்குது. சமோசான்னு சொல்லலாம். இதுதான் மாஸ்டர் டீ காஃபிலாம் நல்லா இருக்கும். ஹாய் சொல்லுங்கள். யூடியூப். ஆமாம், இவர் தான் காஃபி போட்டு கொடுத்தாரு. நான் போய் சார், நான் கருங்குழி போனோம், அது வரைக்கும். ஓகேவா? Okay okay right. பார்க்கலாம்ல? அதான் சும்மா அப்படி ஜாலியாக போடலாம் வீடியோ. ஓகே, நல்ல கூட்டம் இருக்குது ரோடு. ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே, பார்க்கலாம். இது சும்மா ஒரு டைம் இருக்குது, நம்ம போட்டோம். அதான் சுற்றி பார்ப்போம்.